எங்கள் ஓர்ம தலைவனை நாடி வெள்ளி இவன் வீழ்த்தி வந்தால் இழப்புயல்.
நேற்றைய தினம் எங்களது மாபெரும் தலைவர் சத்தியமூர்த்தி ஐயர் அவர்களை ரிவால்வரை காட்டி பேச விடாமல் தடுத்து மேடையை விட்டு கீழே இறக்கிய சப் இன்ஸ்பெக்டர் அவர்களே, உங்களுக்கு நெஞ்சில் உரம் இருந்தால் குண்டுகளை ரிவால்வரில் மாட்டிக்கொண்டு மேடைக்கு வரும்படி அடியேன் அறைகூவி அழைக்கிறேன். இந்த தேசம் விடுதலையாக பாரத மாதாவின் விலங்கு ஒடிக்கப்பட அடியேன் இந்த மேடையிலேயே சாவதற்கு தயார். சப் இன்ஸ்பெக்டர் அவர்களே, நீங்கள் தயாரா என்று சவால் விட்டார். இருக்கின்ற கூட்டத்தை பார்த்து அஞ்சி மேடைக்கு வர தைரியமில்லாவிட்டால் பரவாயில்லை, நீங்கள் எங்கு நிற்கிறீர்களோ அங்கிருந்தே சுடுங்கள். இதோ என் மார்பு தயாராக இருக்கிறது உங்கள் துப்பாக்கி குண்டுகளை தாங்கிக் கொள்ள என்று வீராவசம் கொண்டு பேச கூட்டத்தினரின் கரவொலி அடங்க வெகு நேரம் பிடித்தது. அந்த அளவுக்கு பசும்பொன் முத்துராமலிங்கத்தேவர் வீரத்துடன் நேரடியாக சவால்.